ஆண்டவர் உன்னை காத்திருக்க வைப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன தெரியுமா? யாருக்கும் செய்யாததை உனக்கு செய்ய போகிறார்.
ஆமென்.
இனி பார்த்த அற்புதம் எல்லாம் என்ன? குளம் கலங்கும், அதுல இறங்கி சுகம் கிடைக்கும். ஆமென். நான் உன்னை காத்திருக்க வைக்கிறது, ஆமென், மற்றவர்களுக்கு செய்ததை செய்வதற்கல்ல, இதுவரை நீ பார்க்காததை செய்வதற்கு, நீ அறியாததை செய்வதற்கு, ஆமென், நீ கேட்டிராததை செய்வதற்கு. 38 வருஷம் நீ கேட்டது ஒரே செய்தி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நான் உன்னை காத்திருக்க வைப்பதிருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நீ பார்த்த அற்புதத்தை எல்லாம் அவர் உனக்கு செய்ய போகிறது. ஆனா இதுவரை கேட்டிராத ஒண்ணு நடக்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமென்.
நல்ல கவனிங்க, உன்னை காத்திருக்கிற வைக்கிற நாட்கள் நீ மற்றவர்கள் பார்வையிலே சாதாரணமா இருக்கலாம். ஆனால் உனக்கான நாள் வரும்போது எல்லா கண்களும் ஆச்சரியப்படத்தக்கதாய் தான் தேவன் உன் வாழ்க்கையிலே கிரியை செய்வார்.